இந்தியாவில் சட்டப்பூர்வமாக இலங்கை தமிழர்கள் இருக்க அனுமதி வழங்கி மத்திய அரசு அறிவிப்பு. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொடர் போராட்டங்களுக்கு கிடைத்த வெற்றி. இந்த அறிவிப்பின் அடிப்படையில் சிறையில் வாழும் ஈழத்தமிழர்களை விரைவில் விடுவிக்க வேண்டும் என திரு velmurugan கோரிக்கை. இலங்கையில் உள்நாட்டு போர் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக தங்களின் சொந்த மண்ணை விட்டு வெளியேறி ஈழத்தமிழர்களின் தமிழ்நாட்டில் பல்வேறு முகாம்களில் தங்கியுள்ளன. இவர்கள் இந்தியாவில் பல ஆண்டுகளாக தாங்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை வைத்து போராடி வருகின்றனர். ஈழத்தமிழர்களின் நலவாழ்விற்காக இங்குள்ள பல்வேறு அமைப்புகளும் தமிழ் ஆர்வலர்களும் மற்றும் அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து அவர்களுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்துள்ளார்கள். அதிலும் குறிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் திரு velmurugan தலைமையில் இன்றளவிலும் தமிழீழ விடுதலைக்காகவும் தமிழ்நாட்டின் முகாம்களில் சிறைகளில் வாழும் தமிழ் சொந்தங்களுக்காகவும் இடைவிடாது போராடி வருகிறார். தற்போது வெளிவந்துள்ள மத்திய அரசின் அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு முன்பு முறையான ஆவணங்கள் எதுவும் இல்லாமல் இந்தியாவுக்கு வந்து அகதிகளாக பதிவு செய்துள்ள ஈழத்தமிழர்களுக்கு சட்டப்பூர்வமாக இந்தியாவில் தங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பானது பல ஆண்டுகளாக சட்ட அங்கீகாரம் இல்லாமல் வாழ்ந்து வந்த ஆயிரக்கணக்கான தமிழர்களுக்கு பெரும் ஆறுதலை அளித்துள்ளது. மத்திய அரசின் இந்த அறிவிப்பின் முக்கிய அம்சமாக குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் உள்ள கடுமையான தண்டனைகளின் விதிகளில் இருந்தும் இலங்கையில் இருந்து வந்த ஈழத்தமிழர்களுக்கு விலக்கு அளிக்கிறது. குறிப்பாக இந்த சட்டத்தின் பிரிவு பதினான்கு ஏ ஆவணங்கள் இல்லாத வெளிநாட்டவர்களுக்கு கடும் தண்டனைகளை விதிக்கிறது. ஆனால் இந்த அறிவிப்பின் மூலம் மேற்கூறிய தேதியிலிருந்து அகதிகளாக பதிவு செய்துள்ள இலங்கை தமிழர்களுக்கு இந்த சட்ட விதிகளில் இருந்து முழுமையாக விலக்கு பெறுகின்றன. தமிழகத்தில் உள்ள அகதிகள் முகாம்களில் அடிப்படை வசதிகள் இருந்த போதிலும் சட்டப்பூர்வ அங்கீகாரம் இல்லாததால் அவர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் பிற சமூக உரிமைகளை பெறுவதில் பல நிபந்தனைகள் இருந்தன. இந்த இந்திய சட்ட கொள்கை தளர்வினால் அகதிகளின் முகாம்களில் உள்ள தமிழர்களுக்கு வாழ்வுரிமை உறுதி செய்யப்படுகிறது. இதுகுறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு velmurugan வெளியிட்ட அறிக்கையில், சட்டப்படி இந்தியாவில் தங்குவதற்கு அனுமதி அளித்திருக்கும் ஒன்றிய அரசின் முடிவு எங்கள் தொப்புள் கொடி உறவுகளுக்கு பெரும் ஆறுதல் அளிக்கும் வகையில் வரலாற்று செய்தியாகும். இதற்காக தமிழ்நாட்டில் முதலமைச்சருக்கும் தமிழ்நாட்டு அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் நேர்மையுடன் உதவிய மூத்த அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாலும் இதுவே போதுமான தீர்வல்ல. இனிமேலும் ஈழத்திலிருந்து வருபவர்களை சட்டவிரோத குடியேறிகள் அல்லது விசா காலம் முடிந்தவர்கள் என்ற அடிப்படையில் அணுகாமல் தமிழ்நாட்டு மக்களின் உயிர் பிணைப்பான தொப்புள் கொடி உறவுகளாகவே ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றளவிலும் புழல் சிறை மற்றும் திருச்சி சிறப்பு முகாம்களில் அடைக்கப்பட்டிருக்கும் ஈழத்தமிழர்கள் குற்றவாளிகள் அல்ல, அவர்கள் எங்கள் இன உறவுகள். இந்த அறிவிப்பின் பயனை அவர்களுக்கு கிடைக்கச் செய்ய அவர்களை உடனடியாக விடுதலை செய்து குடும்பத்தோடு வாழும் இந்த அறிவிப்பின் பயனை அவர்களுக்கு கிடைக்கச் செய்ய அவர்களை உடனடியாக விடுதலை செய்து குடும்பத்தோடு வாழ்வதற்கு வழி செய்து தர வேண்டும். அதோடு அவர்கள் விரும்பி தேர்ந்தெடுக்கும் நாடுகளுக்கு பாதுகாப்பாக அனு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கும் நடவடிக்கைகளையும் அவர்கள் அங்கேயே வாழ விரும்பும் பட்சத்தில் அவர்களுக்கு குடியுரிமையும் தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் இணைந்து செய்து தர வேண்டும் என்று திரு velmurugan வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஈழத்தமிழர்களுக்கான விடுதலைக்கு வித்திடும் வகையில் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி பொது வாக்கெடுப்பு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இலங்கையில் நடந்த தமிழ் இன அழிப்பிற்கு சாட்சியாக இருக்கும் செம்மணி போன்ற பல மனித புதைக்குழிகள் குறித்தான நீதி கோரியும் தமிழக வாழ்வுரிமை கட்சி போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் முன்னெடுத்துள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்ற வலியுறுத்திய போன்று.
வலியுறுத்தியது போன்ற பல்வேறு போராட்ட வடிவங்கள் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்களும் தலைவர்களும் தொடர்ந்து எழுப்பிய கோரிக்கையின் பயனாகவே இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது என்பதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி மகிழ்ச்சி கொள்கிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து ஈழத்தமிழர்களின் வாழ்வுரிமைக்காகவும் உலகளவில் தமிழர்களின் வாழ்வுரிமைக்காகவும் குரல் கொடுத்து வருவ வந்ததில் கிடைத்த இந்த வெற்றியை அனைத்து விதமான போராட்டங்களிலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு துணை நின்று போராடிய இயக்கங்களுக்கும் அமைப்புகளுக்கும் இதன் ஆளுமைகளுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உறவுகளுக்கும் உலகெங்கிலும் பரவி வாழும் பனிரெண்டு கோடி தமிழர்களுக்கும் கையளிக்கிறோம் என்று தனது அறிக்கையில் திரு velmurugan தெரிவித்துள்ளார்.